ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகத்துல வந்து எவ்வளவோ வந்து மதங்கள் இருக்கு. இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் மற்றும் பௌத்தம் என அதிகமான மதங்கள் இருக்கு. அதுல குறிப்பாக நம்ம என்ன சொல்லுவோம்? இந்து மதம் சொல்லுவோம், கிறிஸ்தவ மதம் சொல்லுவோம், அதுக்கப்புறம் வந்து இஸ்லாம் மதம் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து மூன்று மதங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லுவோம். ஆனா இந்துக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க? கடவுளை வணங்குவதற்கு வந்து கோயில்களுக்கு போவாங்க. இஸ்லாமியர்கள் என்ன பண்ணுவாங்க? கடவுளை வணங்குவதற்கு வந்து பள்ளிவாசல் பண்ணுவாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்க? கடவுளை வணங்குவதற்கு திருத்தலங்கள் வந்து போவாங்க. ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு மதத்துக்குமே வந்து ஒவ்வொரு கடவுள் இருக்கும். இன்னைக்கு நம்ம இஸ்லாம் பத்தி பார்க்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதானே போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த இஸ்லாம் மதம் வந்து எப்போ தோன்றுச்சுன்னா முதல் முதலாக அறுநூத்தி முப்பதாம் ஆண்டு தான் வந்து இந்த இஸ்லாம் மதம் வந்து தோன்றுது. இதற்கு முக்கியமாக வந்து யார் காரணம் பார்த்தீங்கன்னா முகமது நபி தான் வந்து ஒரு முக்கிய காரணம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய தூதரா வந்து இந்த இஸ்லாம் மதத்துக்கு வந்து இருந்திருக்காரு. இவர் இறந்ததுக்கு அப்புறமா வந்து பல கலிபாக்களால் வந்து இந்த இஸ்லாமிய அரசு வந்து ஆட்சி பண்றாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா வந்து அபுபக்கர் சித்திக், ஸோ உமர் இந்த மாதிரிலாம் வந்து இருக்காங்க. ஆனா வந்து இந்த முகமது நபி வந்து இறக்கும் பொழுது அந்த அரேபிய நாடு எல்லாமே வந்து இவருக்கு கீழே தான் வந்து இருந்திருக்கு. இவர் இறந்த பிறகு வந்து யார் வந்து நியமிக்கப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து அபுபக்கர் சித்திக்கு தான் வந்து நியமிக்கப்படுறாங்க. இவருக்கு அப்புறம் தான் வந்து உமர் எல்லாமே வராங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமாக வந்து ஐந்து பிரத்யேக கடமைகள் இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து கலிமா, இரண்டாவதாக நோன்பு, மூன்றாவதாக தொழுகை, நான்காவதாக சகாத், ஐந்தாவதாக வந்து ஹஜ்ன்னு சொல்றாங்க. இந்த இஸ்லாமியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐந்து வந்து முக்கிய கடமைகள் இருக்கு. ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா வந்து கலிமா. ஸோ கலிமானா வந்து அல்லாவை தவிர வேறு எந்த கடவுளும் இல்லை என நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம முகமது நபி வந்து இறைவனின் தூதராக இருக்கிறான்னு சொல்லி அதையும் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த செய்தியை வந்து நம்பி யாரு வந்து மற்றவங்களுக்கு வந்து பகிர்றாங்களோ அவங்க தான் வந்து ஒரு முஸ்லீம் என்ன சொல்றாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து தொழுகை. ஸோ தொழுகை வந்து ஒவ்வொரு முஸ்லீம்களும் ஒரு நாளைக்கு வந்து ஐந்து வேளையும் தொழுறாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து எல்லாருக்குமே வந்து கடமையாக இருக்கு. ஆனா யாருக்கு வந்து கடமையாக இல்லைன்னு பாத்தீங்கன்னா வந்து சிறுவர்கள், அது மட்டும் இல்லாம மனநலம் குன்றியோர், அது மட்டும் இல்லாம மாதவிடாய் காலத்தில் உள்ள பெண்கள், இவங்களுக்கு வந்து கடமை இல்லைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு முஸ்லீம்கள் வந்து வேற எங்கேயாவது பயணிக்கிறாங்கன்னா ஸோ அவங்க பயணிக்கும் போது அவங்களுடைய தொழுகையில வந்து இரண்டு தொழுகை வந்து குறைச்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இரண்டு தொழுகையில வந்து கூட்டிக்கிறாங்க. இதுதான் வந்து தொழுகை. மூன்றாவதாக பாத்தீங்கன்னா வந்து நோன்பு. ஸோ நோன்பு வந்து இவங்க எப்ப எடுக்கிறாங்கன்னா அரபு மாதங்களில் ஒன்பதாவது மாதமான ரமலான் மாதம் தான் என்ன பண்றாங்க, இவங்க வந்து நோன்பு எடுக்கிறாங்க. எப்ப எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து எந்த நேரத்துல வந்து சூரியன் உதிப்பதற்கு முன்பில் இருந்து அந்த சூரியன் மறைவதற்குள்ள இங்க எந்த வித சாப்பிடவும் மாட்டாங்க. உதாரணமா வந்து தண்ணீர் குடிக்க மாட்டாங்க, புகைப்பிடிக்க மாட்டாங்க, மது அருந்த மாட்டாங்க. ஸோ எந்த ஒரு தீய பழக்கமே செய்ய மாட்டாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்களுடைய உடல் மற்றும் உள்ளம் வந்து தூய்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
நான்காவதாக சகாத். ஸோ சகாத்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த முஸ்லீம்களை வந்து ஒரு சில பேர் வந்து அதிகமாக வசதியாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழையாக இருப்பாங்க. அப்போ இந்த வசதியானவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய செல்வத்திலிருந்து இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏழைகளுக்கு வந்து அவங்களுடைய கடமைகள் வந்து செய்ய முடியாததுனால வசதியான உள்ள என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து ஏழைகளுக்கு வந்து உதவி பண்ணணும்னு சொல்றாங்க. ஸோ ஐந்தாவதா பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுன்னு சொல்றாங்க. ஸோ ஹஜ்ஜினா வந்து ஒரு முக்கிய வந்து மிக மிக முக்கிய பயண யாத்திரைன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு முஸ்லிம்கள் வந்து தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது என்ன பண்ணும், இந்த ஹஜ் யாத்திரையை வந்து பயணம் மேற்கொள்ளுன்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து யாருக்கு கடமை இல்லைன்னு பாத்தீங்கன்னா வந்து ஏழையான முஸ்லிம்களுக்கு வந்து கடமை இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ எதுக்காக வந்து இவங்க வந்து போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து ஸோ கடவுள் கடவுள் ஒருவனே, அவரே வந்து அல்லான்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எதுக்காக போறாங்கன்னா வந்து ஸோ மொழி மொழி ஒரு ப்ராப்ளம் கிடையாது, இனம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது, எதுவுமே ப்ராப்ளம் இல்லாம கடவுளுக்கு கீழே தான் நம்ம வந்து எல்லாருமே சொல்லிட்டு அதுக்காக என்ன பண்றாங்க, உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் என்ன பண்றாங்க, இந்த ஹஜ் யாத்திரையை வந்து பயணத்தை வந்து மேற்கொள்றாங்க. ஸோ யார் யாரெல்லாம் மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதாரம் மிக்கம் மற்றும் அதுக்கப்புறம் என்ன உடல் வலிமை மிக்கவங்க மட்டும் என்ன பண்ணுவாங்க, இந்த ஹஜ் பயண யாத்திரைக்கு வந்து மேற்கொள்வாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.